ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மூணு முதல் ஒன்பதாம் தேதி வரைக்கும் உள்ளிட்ட நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆகஸ்ட் எட்டாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. இந்த ராசியினுடைய அதிபதி சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருக்கார். ஆனால் வக்ரகதியில் இருக்கார். இந்த கும்பத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள், அதாவது ஆகஸ்ட் மூணுலேருந்து ஒன்பது வரைக்கும் இந்த வாரத்துக்கு இந்த கும்பராசிக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது, சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா, வாங்க பார்க்கலாம். அதாவது உங்களுக்கு ராசிநாதன் வக்ரம் பெறக்கூடாது. எந்த நிலையிலும் ராசிநாதன் வக்ரம் பெற்றால் அது வந்து சரியில்லாத சூழல் அப்படின்னு சொல்லணும். ராசிநாதன் வக்ரம் பெற்றால் பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை, சமூகத்தில் ஒரு அவப்பெயர், இது மாதிரி ஏதாவது நடக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். சரி, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. பாருங்க, குரு அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அது மட்டும் இல்லை, ஸ்தான பலம் அஞ்சாம் இடம் அற்புதம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை, உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நிலை, குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். இது மட்டுமா, உங்களுக்கு இந்த சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. இது ஸ்தான பலம். பார்வை பலம் என்று எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் ராசியை பார்க்கும்போது ராசியில் வேற ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். சூப்பரோ சூப்பர். ராகு அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறது இன்னும் சிறப்பு. அப்போ வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள், இந்த கும்பராசி அன்பர்கள் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக போகலாங்க. அது உயர்கல்விக்காக இருக்கலாம், உத்தியோகத்துக்காக இருக்கலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக இருக்கலாம். எதற்காக சென்றாலும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த ராகு வந்து ஒரு ஆசிலேஷன் மைண்டை கொடுப்பார். எதையும் உடனே செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்த மாட்டார். இன்னும் இதை விட பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணி காலதாமதம் ஆகும். ஆனாலும் குரு பார்வை இருப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லணும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, speculation, online business, hotel business பண்ணக்கூடியவர்கள், electrical, electronical goods, computer, laptop தயா அதாவது ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடியவர்கள், சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் அதை பயன்படுத்தக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மற்ற கிரகங்கள் மிக சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு அதாவது ஏகப்பட்ட நல்லது நடக்கப் போகுது அப்படின்னு அர்த்தங்க. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறார், பாக்கியமான ஒரு சூழல். ஈஸிலி டு கெட்டுன்னு சொல்கிற மாதிரி எதையும் போராடி ஜெயிக்க தேவை. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாருன்னா பாக்கியமான ஒரு நிலை. பாக்கியாதிபதியோடு இணைஞ்சு இருக்கிறார் அவர். சுக்கிரன் குருவோட குரு சுக்கிரன் இணைஞ்சு இருக்கிறது இன்னும் சிறப்பு. அப்போது உங்களுக்கு தந்தை, தந்தை வழி சொந்தங்கள், பங்காளிகள் இவங்க மூலமாக உங்களுக்கு அனுகூலம் நிச்சயமாக நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். அது ஆன்மீக பயணமாக இருக்கலாம், இன்ப சுற்றுலாவாக இருக்கலாம். எதற்காக சென்றாலும் ஒரு ஆத்ம திருப்தி, சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது தான தர்மத்தை குறிக்கக்கூடிய இடம்.
உயர்கல்வியை குறி குறிக்கக்கூடிய இடம். மற்றபடி நீங்கள் உயர்கல்விக்காக வெளிநாடு போகிறீங்க, டெஃபினட்டாக சாதிப்பீங்க. அற்புதமான நேரம். தந்தையால் யோக பாக்கியங்கள், பங்காளிகள் மூலமும் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். இதில் பாருங்கள், பதினோராம் வீட்டை குரு பார்க்கிறார். பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். அப்போ தொழில் ரீதியாக அதிகப்படியான லாபத்தை பெற்றுத்தரப்போகிறது இந்த குரு பகவான் அப்படின்னு சூசகமாக சொல்கிறது. சூசகம் இல்லை, கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் கூட நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லணும். இந்த அஞ்சாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைஞ்சு இருக்கிறார் அப்படின்னாக்கா இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இருப்பாங்க இல்லையா, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான நேரம். பதினோராம் இடத்தை பார்க்குது அங்கிருந்து. அப்போது நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சி, நல்ல சம்பாத்தியம் கிடைச்சி, நல்ல சந்தோஷத்தை ப அடையப் போகிறீர்கள் என்று கண்டிப்பாக சொல்லலாம். இந்த கும்பராசிக்கு அஞ்சுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கார். மறைந்த புதன் நிறைந்த தனம், வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார். அப்போ தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக அனுசரணையாக இருப்பார்கள் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். புதன் சூரியன் இணைவு, புதாதித்ய யோகம் ஏற்படுவது கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அதையும் தாண்டி உங்களுக்கு இந்த கேது பகவான் ஏழில் இருக்கிறது சரியில்லைங்க. ரா ராசியில் ராகு இருந்தால் ஏழில் கேது இருக்க தானே போகிறார். ஏழில் கேது இருந்தால் வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் பிரச்சனைகள் வரும், சண்டை சச்சரவு வரும், பிரிவினை வரும். பிரிய பிரிஞ்சு போய் அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போவாங்க. இப்படி அப்புறம் பஞ்சாயத்து பண்ணி கூப்பிட்டு வரணும். இல்லை கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு போகும். எல்லாரும் பிரிய மாட்டாங்க. அவங்க அவங்க ஜாதகத்தில் கணவன் மனைவி பிரியணும்னு ஒரு விதி இருந்த இருக்கும் பட்சத்தில் இந்த கேது பகவான் சூப்பராக பிரித்து விட்டுருவார். அப்போது எல்லோருமே வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை, மிக சிறப்பாக அமையப் போகிறது அப்படின்னு சொல்லலாம்.
பாருங்க, ஏழு குடையவன் வேற ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடம் என்பது எதிர்ப்பு, எதிர்ப்புகளை தரக்கூடிய இடம். அப்போ உங்கள் மனைவியே உங்களுக்கு எதிர்ப்பாக இருப்பாங்க, அவங்களே உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருப்பாங்க, ஆதரவாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலை. அதையும் தாண்டி உங்களுக்கு ரெண்டில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறது. இந்த வக்ரம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் உங்களுக்கு இப்போ பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறது. ஏராளமான பண வரவு, பொருள் வரவு இருக்க போகிறது என்று சொன்னாலும் கூட இரண்டில் சனி இருப்பது கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். கொடுத்தா வசூலாகாது. நண்பர் கேட்குறார், உறவினர் கேட்குறார், ரொம்ப நல்லவங்க தெரிஞ்சவங்க கொடுப்போம் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா, நீங்கள் விருப்பப்பட்டு கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் வராது. ஒன் சைடு, அதாவது ஒன் வே டிராஃபிக் மாதிரி திரும்ப வராது, வசூலாகாது. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் கணவன் மனைவி மட்டும் இல்லைங்க, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து பார்த்து தாங்க பேசணும். வாக்குஸ்தானத்தில் சனி இருக்குது, அது வக்ரமாக இருக்குன்னா ஏடாகுணமாக ஏதாவது ஒரு வார்த்தை, ஒரு ஒரு மேடை பேச்சாளராக இருக்கீங்க, இல்லை ஒரு அரசியல்வாதியாக இருக்கீங்க, இல்லை ஒரு வழக்கறிஞராக இருக்கீங்க, இல்லை ஒரு ஆசிரியராக இருக்கீங்க, இல்லை ஜோதிடராக இருக்கீங்க, எல்லாருக்கும் அவங்கவுங்க வார்த்தை ரொம்ப முக்கியம். இந்த ஒரு வார்த்தையே பெரிய பிரச்சனையை கொடுக்கும். அப்போ பார்த்து பேசணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பத்து குடையவன் எங்கே இருக்கார்? பத்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் அவருடைய பத்தாம் வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார், அதாவது எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போது தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக சங்கடங்கள் ஏற்படும், சச்சரவுகள் இருக்கும், ஒரு சிலர் அசிங்கம் அவமானங்கள் பட வேண்டிய சூழல் இருக்கும். ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறதால நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் நல்ல வளர்ச்சி அடையும், நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத்தரும் என்று சொல்லலாம். பதினோராம் இடம் லாபஸ்தானம் இல்லை, அப்போ பண மழை பொழிய போகிறது. இந்த ராசி அன்பர்கள், அதாவது கும்ப ராசி அன்பர்களுக்கு பண மழை பொழிய போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் என்ன வணங்கணும் எந்த தெய்வத்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு ராசியில் இருக்கிறதால விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். ஏழில் கேது இருப்பதால் பிள்ளையாரை வணங்குங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். ஏழரை சனி நடப்பதால் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய் தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.